பிள்ளைகளை கூட்டி அதில் வச்சிருங்க.
கொட்டு வச்ச வாத்தியாரை தொட்டு வணங்கலாம். முட்டி போட்டு நின்ன இடத்தை முத்தம் கொடுக்கலாம். பள்ளிக்கூடத்தில் சொன்ன பாடத்தில் இந்த
கேட்டுக்கொண்டிருந்த டீச்சர் அந்த குழாய் உதவி காய்ச்சிருக்கு. இந்த மூணு நாலு மாதத்துக்குள்ள ஸ்கூலுக்கு குழாய் உதவி கொண்டு வரும் செஞ்சு தருவோம்.
சின்னக்குளம் Mother_monisha முன்பள்ளியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மேல்நிலைப் போட்டிகள் அதன் முதலாவது நிகழ்வாக தற்பொழுது விருந்தினர்களை வரவேற்கும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
டீச்சர் நில்லுங்க. ஓ இங்க தூக்குங்க. பிள்ளைகளை கூட்டி அதில் வச்சிருங்க.
நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக மங்கள விளக்கை ஏற்றுவதற்காக பாடசாலையின் ஆசிரியர் அவர்களை.
மங்கள விளக்கை ஏற்றிய அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு
அப்பமுப்பலம் அமுது செய்ய அலூரியர் தொப்பையப்பேணி தொலைவினையாரம்னே தலையே நீ வணங்காய் தலை மாலை தனி கனிந்து தலைய தளிப்பேரும் தலையாலே பழி தேரும் தலைவனே தலையே நீ வணங்காய். திருச்சிற்றம்பலம். என் துணையாளரே என் தூயாவியே தண்ணீர் மீறும் அழுகே நீரும் அவனே எங்கும் தங்கும்.
நன்றி.
Mother Monisha முன்பள்ளியின் பன்னாட்டு விளையாட்டுப் போட்டியின் பிரதம விருந்தினராக முன்பள்ளி உதவி கல்வி பணிப்பாளர் திரு முரளிதரன் சார் அவர்களையும், சிறப்பு விருந்தினர் ஆனந்தகுமார சுவாமி அதிபர் ஜெயசீலன் சார் அவர்களையும், ஓய்வு பெற்ற முன்பள்ளி உதவி கல்வி பணிப்பாளர் ராஜேஸ்வரன் சார் அவர்களையும் வருக வருகவென வரவேற்றுக் கொள்கின்றோம். கௌரவ விருந்தினர்களாக சுகாதார தொழில்நுட்ப உத்தியோகத்தர் மூர்த்தி பவான் சார் அவர்களையும் தொழிலதிபர் கிரு அவர்களையும் ஆர்டிஎஸ் தலைவர் சிவகுமார் அவர்களையும் ஓமந்தை கோட்டை இணைப்பாளர் செல்வி கௌரி மிஸ் அவர்களையும் வருக வருகவென வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். சமகார அமைப்பு தலைவர் நாகநாதன் அண்ணா அவர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
அடுத்த நிகழ்வாக பந்து பரிமாற்றம் நிகழ்வு இடம்பெறும். விளையாட்டில் பங்கு பெறும் மாணவர்களை மைதானத்திற்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
தண்ணி உள்ள குடிக்கணுமா? நல்லா புளிங்க, நல்லா புளிங்க, நல்லா புளிங்க, அமர்த்தி புளிங்க கையை, நல்லா கையை அமர்த்தி புளிங்க.
வடிவா புடிங்க, வடிவா வடிவா.
நல்லா புளிங்க, நல்லா புளிங்க, ரெண்டு கையை புளிங்க. ஓடி போங்க. ரைட் ரைட், விடுங்க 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 விடுங்க. நல்லா அமர்த்தி விடுங்க, நல்லா அமர்த்தி, நல்லா அமர்த்தி, ரெண்டு கையை அமர்த்தி போத்துல வாயில வச்சு அமர்த்துங்க. ஆ right right right, okay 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 okay. அமர்த்து அமர்த்து அமர்த்து. ஓடி ஓடி போய் எடுத்துருவாங்க. ஓடி குயிக்கா குயிக்கா.
மாமாட்ட ஓடுங்க, நிரப்பிட்டு ஓடுங்க. அந்த மாமாட்ட வேகமா ஓடுங்க, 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 மாமாட்ட ஓடுங்க, அந்த மாமாட்ட ஓடுங்க. இங்க பாருங்க.
انت معلم واحنا منك نتعلم، انت معلم واحنا لا تسمع اللي الله يتمعلم. لا لا تسمع اللي اختار. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா.
கொடுத்தால் குறையாது.
கண்ணை அடிச்சா கங்கண கண கண அவ முறைச்சா கூட என்ன தூர வள்ளி கனகா கண்ணுக்கு என்ன வில.
அவங்க
ஏட்டில் பேரெழுதி பார்க்கலாம், கொட்டு வச்ச வாத்தியாரை தொட்டு வணங்கலாம், முட்டி போட்டு நின்ன இடத்தை முத்தம் கொடுக்கலாம். பள்ளிக்கூடத்தில் சொன்ன பாடத்தில் இந்த உலகத்தை நாம் அறிந்தோம். அன்னை மடியென நம்மை தாங்கிய இந்த பள்ளியை ஏன் மறந்தோம்? மீண்டும் பள்ளிக்கு போக
லைன்ல போறவட ஏறி வில்லனா விட்டாலும் ஏறி வந்தா எனக்கு என்ன முரளி மாட்டேன்னா அந்த வில்லனா விட்டாலும் வேலைக்கு வந்தா நான்
உறவு நட்பு காதலை பள்ளி சொல்லி தருகிறது, பசியாகிறது. உறவு நட்பு காதலை பள்ளி சொல்லி தருகிறது. தலைக்கு மேலே வளர்ந்தால் கூட தாய்க்கு நீ பிள்ளைதான்.
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
ஆ,
நீங்களா?
இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ நீங்களா?
நீங்க யாரு?
காவல்துறை போலீஸோ என்னன்னு சொல்லணும்.
வந்தா என்ன பண்றது?
அக்ஷயன் போலீஸ் போலீஸ் அக்ஷயன் என்ன?
என்ன பண்றது?
அச்சயன் போலீஸ். எந்த போலீஸ் ஸ்டேஷன்? ஓமன்
ஓமந்த
ஓமந்த போலீஸ் ஸ்டேஷன்.
நீங்க யாரப்பா?
அப்ப இங்க என்னத்துக்கு வந்த நீங்கள்?
வருண் மாமாவா? எவ்வளவு வரணும்?
கல்லர்களை முடிக்க
கல்லறை பிடிக்க வந்த நீங்களா? இதுக்கே நிக்கிறாங்க கல்லறை.
யாருன்னு பிடிக்க பார்த்தேன்.
யாருன்னு பிடிங்க பாப்போம். கல்லர் இருக்கா? இது ஆ பிடிச்சோன்னு கூட எப்படியா இருக்கும் கல்லறை? போலீஸ் பிடிச்ச நீங்களா?
நாங்க
எங்க பிடிச்ச நீங்கள்? தெரியுமா வந்திருக்கேன். அவையில பார்த்து சொல்லுங்க. அப்பா அவையில தெரியும் இல்ல.
வாங்க பொழுசு மாமா வாங்க.
கொஞ்சம் சைட் தந்தீங்கன்னா.
இங்க வாங்க.
பாரதியார் வந்திருக்கிறார்.
பலூன் உடஞ்சி போச்சு.
என்ன பாப்பா பாட்டு பாட போறீங்களா, என்ன செய்ய போறீங்களா?
பொழுசு மாமா, ஆ அங்க விசில ஊத்தி கட்டுங்க பாப்போம்.
வந்தது என்ன சொல்லி செய்ய போறீங்க சொல்லுங்க.
விசில ஊத்தி கட்டுங்க.
என்ன சொல்லணும்? ஆ நீங்க என்னன்னு சொல்லுங்க அம்மா.
ஊதுங்க. ஆ இதே ஏன் ஓட்டுறது செய்யறேன் ரோட்ல
ஆ அப்ப பாப்பா பாட்டெல்லாம் பாடி காட்டுவீங்களோ? அப்ப எங்க பிறந்தது வளர்ந்தது அதையெல்லாம் சொல்லுவீங்களா பாப்பா பாரதியார்?
லைசன்ஸ் லைசன்ஸ் இல்லாம போறாக்களை நிப்பாட்டுறதுக்கு.
ஆ
சரி, போன
ஓடி விளையாடு
ஆ
வருஷம் இந்த வருஷம் பதவி கூட்டிட்டாங்களா?
பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா,
போன வருஷம்
ஆ ஓடி ஓடி.
கூடி விளையாடு பாப்பா.
ஆ
இழிந்தனுடைய படிப்பு
ஆ
டீச்சரா.
டீச்சரா வந்திருக்கிறீங்க, என்ன பாடம் படிப்பிக்கிற நீங்கள்? அப்ப இதுல இங்கிலீஷ்ல சொல்லி கொடுங்க. அப்ப இதுல நிக்கிற வைக்கு. ஆ ஆ அதுக்கா சொல்லி கொடுங்க. அப்ப என்னண்டாலும்.
இங்கிலீஷ் சொல்லுங்க பாப்போம்.
ஓ, இதுல கையில வச்சுக்கிறதுக்கு என்ன பேர் இங்கிலீஷ்ல? இதுக்கு என்ன பேர் இங்கிலீஷ்ல சொல்லுங்க.
ஓ
போல். ஆ பால் பால்.
Very good.
அவர் வாயில வச்சுக்கிற அதுக்கு என்ன பேர் இங்கிலீஷ்ல?
இசை
விசில்.
AC
மேலே போட்டிருக்கிற.
ஆனோடு
ஆ வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க,
கூட்டுங்க கூட்டுங்க, எல்லாரும் கூட்டுங்க.
முயல் குட்டி ஓடி வாங்கோ. ஆ உங்களை என்ன கரெக்ட் கணக்கு இருக்கும் உங்களோட வீட்டை சாப்பிடக்கூடிய இருக்கோ? ஆ வேற? ஆ
அங்க தமிழ் அண்ணா என் குடிய சொல்லி பூசுங்கப்பா.
ஆ புள்ள பாட்டு படிக்க போறியோ? ஆ முயல் குட்டி ஒரு பாட்டு படிக்க போதான்.
ஆ படிங்க பாட்டு.
ஆ புள்ள படிங்க.
படிங்க போல அச்சா போல.
ஆ ஆ துள்ளி துள்ளி ஓடி காட்டுவோம் நம்ம வந்து. ம்
சரி சரி
அப்ப துள்ளி துள்ளி காட்டுங்க. முயல் போற மாதிரி துள்ளி துள்ளி போமா? துள்ளி துள்ளி. ஆ என்னவா வந்திருக்கிறீங்க நீங்கள்?
வருண் மாமா
என்னவா வந்திருக்கிறீங்க? நீங்களா கையால் அடிக்கிறதோ காலால் அடிக்கிறதோ?
கையாளது
கையால் அடிக்க போறீங்களா? ஆ யார் வேற உங்களோட விளையாடுற? யார் உங்களோட விளையாட போகணும்? கூப்பிட்டு கேளுங்க. டீச்சரை கூப்பிடுவோம், போலீஸை கூப்பிடுவோம்.
போங்களேன்.
போடு மாமா.
ஓ, அவர் ஃபுட்பால் எல்லாம் விளையாட இங்கே பாத்தியா பாரதியார் வந்துட்டார். பாத்தியா பாரதியாரே போல் விளையாட வந்துட்டார்.
பாரதியா வந்துட்டு வந்து ஆ கொடுங்க.
ரைட்டா? ஓடி விளையாடு பாப்பா. ஆ இப்படி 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 விளையாடுங்க. ஆ மெக்க தந்துட்டு விளையாடுங்க பாப்பா. அங்க பிடிச்சி விளையாடுங்க பாப்பா. அங்க வரீங்க. ம் ஆ ஆ ரைட். ம் சரியா.
வண்ண வண்ண பந்து குட்டி கையால் தட்டுவான், குடித்து ஓடும் பந்து.
குதிச்சு ஓடல பாப்பா, எங்க குதிச்சு ஓட வந்து பாப்பா. தட்டு ஓடல. ஓ ஓடல, குதிச்சு குதிச்சு ஓடுமா அங்க பாப்பா. அப்படி ஓடுவேன் என்ன சொல்லி தெரியும் ஓடுவேன். ரைட்டா. முயல் குட்டி இங்க வாங்க.
போங்க பிருத்தி, அவங்க ஒண்ணும் செய்ய மாட்டாங்க.
ஆ, நீங்களை என்னவா வந்த நீங்கள் சொல்லுங்க, என்னவா வந்த நீங்கள் சொல்லுங்க. வந்து வாய் திறந்து சொல்லணும் இல்ல. அப்ப பலூன் வாங்குங்களா ஆக்கள்? பலூன் பலூன் சொல்லுங்க பாப்போம்.
பலூன் பலூன் சொல்லி காட்டுங்க பிருத்தி.
என்ன விலை பலூன்? என்ன விலை பலூன்? பலூன் என்ன விலை? இது பலூன் வியாபாரம் செய்வீங்களா? நீ பிடிக்க எடுப்பியா குட்டி? இல்லை குட்டி
கேட்டுக்கொண்டிருந்த டீச்சர் இந்த குழாய் உதவியும் கிடைச்சிருக்கு. இந்த மூணு நாலு மாதத்துக்குள்ள இந்த ஸ்கூலுக்கு குழாய் உதவி கொண்டு வரும், செஞ்சு தருவோம். தண்ணி ஃபில்டர் வந்து எனக்கு கூட்டுறதுக்கு நான் வந்த நான் இந்த ஸ்கூலுக்கு தண்ணி போட்டுன்னு போட்டுக்கொண்டு அந்த சந்தியில வந்து அந்த ஃபில்டரை பார்த்தோன்னே நான் திரும்பி போயிட்டேன். அதில் அவ்வளோ பெரிய ஃபில்டர் ஃபில்டர் ஒன்று இருக்கும்போது இந்த ஸ்கூலுக்கு ஃபில்டர் தேவைன்னு சொல்லி நான் வேறு ஸ்கூலுக்கு அதை கூட்டி விட்டுட்டேன். ஒரு டீச்சர் ஒரே கேட்டுக்கொண்டு அப்படி இந்த ஸ்கூலுக்கு பிள்ளைகளுக்கு அதை செய்யணும் இது செய்யணும் ஸ்கூலை செய்யணும் வந்து கேட்ட மாதிரி இந்த சார் சொன்ன மாதிரி நான் சொன்ன மாதிரி அவ்வளோ செஞ்சுட்டாரு. இந்த மூணு மாசத்துக்குள்ள செஞ்சுட்டாரு. எனக்கு இவ்வளோ கிஃப்டையும் கொடுக்க சொல்லி போன வருஷமும் அந்த எனக்கு உடன்பிறவா சகோதரன் அண்ணான்னு சொல்லி அவர் விஜித்தன் சொல்லி அக்ரபாம் சொல்லி கிணத்துல வச்சிருக்காரு, பிரான்ஸ்ல இருக்கார். அவர் தான் போன முறை இந்த பிரைஸ் கொடுக்க சொன்னது. இந்த வருஷம் திரு தமிழ் தான் இந்த பிரைஸை கொடுக்கணும். ஒவ்வொரு வருஷமும் இந்த விளையாட்டு போட்டிக்கு நாங்கள் ப பரிசு தருவோம். ஒவ்வொரு வருஷமும் விளையாட்டு போட்டிக்கு நாங்கள் மறக்காம அவர் மூலமா நாங்கள் பரிசை வழங்கிக் கொள்வோம். மற்றும் என்ன அடுத்த இந்த டீச்சர் டீச்சருக்கு டீச்சர் பாவம் எனக்கு அது செய்யணும் இது செய்யணும் நிறைய குழப்பம். விளையாட்டு போட்டிக்கு முதல்ல ஒரு கிழமைக்கு முடிக்கிற ஒரே கோல் அடிச்சு படி இது என்ன மாதிரி என்ன மாதிரி என்ன மாதிரி என்று சரி பிரச்சனை இல்லை, சந்தோஷமா நல்லபடியாக முடிஞ்சது. விளையாட்டு பிள்ளைகளுக்கு நல்லா விளையாண்டாங்க. நன்றி, எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வேன். நன்றி.
அடுத்ததாக பரிசுகளை வழங்குவதற்கு கிரு அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
வாங்க வாங்க, ஒரே அங்க பாருங்க அங்க பாருங்க அங்க பாருங்க அங்க பாருங்க வாங்க, கையை தாங்க இப்படிங்க, அங்க பாருங்க, வாங்க வாங்க, வாழ்த்து இந்தாங்க, அங்க பாருங்க அங்க பாருங்க, சரி வாங்க, சரி வாங்க வாங்க வாங்க. ஏன் அழுகிறீங்க? விளையாட கூட அழுது கொண்டு வாங்குங்க, பரிசு வாங்குங்க. அங்க பாருங்க அங்க பாருங்க. சரி சரி, ஆச்சா போல ஆச்சா போல.
இங்க பாருங்க அனுமா.
பலூன் பேக்
பரிசுகளை வழங்கி
சங்கீத கரையில் ஓடுனதுதான் தரசுனாக்கா. ரைட், இங்க திரும்ப ம் கை கொண்டு வந்து நான். சரி ஐயா,
சூளை வழங்கி வைத்த மோசமன் ஐயா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு சூளை வழங்கி வைத்த சிவமாய் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்தது திருச்செல்வம்.
நன்றியை முன்பள்ளி ஆசிரியர் சார்பாகவும் பேரண்ட்ஸ் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய விளையாட்டுப் போட்டிக்கு பரிசு உதவி செய்த கிரு பவுண்டேஷன் கிருவண்ணா அவர்களுக்கும் நன்றிகளை மிகவும் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் நமது விளையாட்டுப் போட்டி மிகவும் சிறப்புற நடைபெறுகிறது. அதே போல் இனியும் எல்லோரும் எல்லோருடைய உதவியுடனும் மிகவும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
தேசிய கொடியை இறக்குவதற்காக முருகன் ஐயா அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.